ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சோ இல்லை தெரியாமலோ இந்த ரெண்டு விஷயத்தை செஞ்சால் மட்டும் போதும், எப்படிப்பட்ட மோசமான வாழ்க்கையும் உங்களுக்கு அப்படியே தலைகீழாக மாறி நல்ல வாழ்க்கையாக அமையும். அப்படி ஒரு ஆச்சரியமான ரெண்டு எளிமையான விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் எதை செஞ்சாலும் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. முழு நம்பிக்கையோடு செய்கிற விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பலன் தரும். பொதுவாக சித்திரை மாதம் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடிய நாள் தான் வந்து சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடப்படுது. இது பொதுவாக எதுக்காக கொண்டாடப்படுது அப்படின்னா, சித்திரகுப்தனுக்காக வைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை இதில் இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சிவபெருமான வழிபாடு பண்ணுறது, அடுத்து முருகன் வழிபாடு பண்ணுறது, பெருமாள் வழிபாடு பண்ணுறது, இப்படி ஏகப்பட்ட வழிபாடுகள் இருந்தால் கூட சித்திரகுப்தனுக்கான நாளாக இதை சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா சித்திரகுப்தன் வந்து ஒவ்வொரு வருஷமும் கணக்கை முடித்து புது கணக்கை தொடங்குறத வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் தொடங்குறதா சொல்லுவாங்க. அன்னைக்கு நாம் அவரை வழிபட்டு சில எளிமையான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த விஷயங்களை செய்கிறதால நமக்கு வந்து பாவங்கள் சேராமல் புண்ணியம் சேரும். பொதுவாக புண்ணியம் சேர்ந்தால் என்ன நடக்கும்? நம்மளை அறியாமலே நமக்கான அத்தனை விஷயங்களும் நம்மளை வந்து அடையும் இல்லையா? சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திர அன்னங்கள்னு சொல்லக்கூடிய பலவிதமான சாப்பாடு, அதாவது இந்த லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி வரக்கூடிய ஏழு அன்னங்கள், அது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய சாப்பாடு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம வந்து உணவாக படைச்சி தானமாக கொடுக்கறது பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கணக்கு எழுதுகிறவங்க, குறிப்பாக நீங்கள் கணக்கு எழுதுகிற வழக்கம் இருந்தால் தெரியும், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு புது நோட்டு வாங்கி அதில் வரவை எழுதிட்டு, அதாவது வருமானத்தை வந்து வளர்பிறையில் எழுதுவாங்க. அதேமாதிரி செலவை வந்து அடுத்த நாள் அடுத்த நாள் வரக்கூடிய தேய்பிரையான தேய்மானத்தை அத்தனை விஷயங்களும் செலவுகளை தேய்மானமாக எழுதுவாங்க, தேஞ்சிக்கிட்டே போகணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி ஒரு நல்ல நாள். ரெண்டாவது சித்திரகுப்தன், நீங்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க சித்திரகுப்தன் வந்து அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பாவ கணக்கெல்லாம் அழிச்சிருவார், உங்களுக்கு பாவம் வந்து இல்லாமல் போயிடும், நீங்கள் அன்றைக்கி அவரை வேண்டிட்டீங்க அப்படின்னா அப்படியெல்லாம் செய்வாரா அப்படின்னா அப்படிலாம் செய்ய மாட்டார். ஏன் அப்படின்னா அவரோட வேலை வந்து கரெக்டாக உங்களோட பாவ புண்ணிய கணக்கை எழுதுறது. இந்த விதியிலேருந்து அவர் மாற மாட்டார். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதால உங்களோட பாவ கணக்கு குறையும், புண்ணிய கணக்கு கூடும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுங்கள். எப்பயுமே பலர் வீட்டில் ஒரு வேண்டுதல் முறை இருக்குது. நான் கூட இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பேன். எப்போ அப்படின்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு புது நோட்டு வாங்கி ஒரு புது பேனா வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுற பழக்கம் எங்களுக்கு இருக்குது. இதை வந்து நான் வந்து உங்களுக்கு இது மூலமாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு புது நோட்டு, சிவப்பு மை உள்ள பேனா ஒன்று வாங்கிக்கிறீங்க. வாங்கிட்டு சித்திரகுப்தனுக்கு பிடிச்ச பால் பாயாசம், இளநீ, இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக வீட்டில் செய்யக்கூடிய உணவுகளை கூட வச்சு அவரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவர்கிட்ட நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்க அப்படின்னா, உங்களோட பாவங்கள் குறையணும், புண்ணியங்கள் கூடணும், வாழ்க்கையில் நான் நினச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது ஒன்று. இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, புதுசாக வாங்கின நோட்டில் சிவப்பு மையுடைய பேனாவால் உங்களோட குலதெய்வம் பேரை எழுதிட்டு நீங்கள் மனசார சொல்லிக்கிட்டே நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதணும். சிவப்பு மையால் ஸ்ரீராம ஜெயம், அதுவும் முழு நிலவான சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சொல்லும்போது இந்த கணக்கை தான் முதல்ல உங்கள் பேரில் யார் எழுதுவா அப்படின்னா சித்திரகுப்தன் எழுதுவார். இந்த ராமநாமம், அதாவது ஸ்ரீராம ஜெயம், ஒரு முறை மனசால எழுதுனா கூட அது எப்படிப்பட்ட பாவத்தையும் அழிக்க வல்லது. நானே நிறைய கதை சொல்லியிருக்கேன். ஒரு கதை வேணா சொல்கிறேன், இது ஏற்கனவே சொன்னது தான். இருந்தாலும் இந்த இடத்துல இந்த கதையை சொன்னால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருங்கிறதுக்காக மறுபடியும் சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒருத்தன் என்ன பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னா, வழிபாடு பண்ணுறவங்க பஜனை பண்ணுறவங்கலாம் கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பான். இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு முனிவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த பையனை கூப்பிட்டு, நீ பண்ணுறதெல்லாம் தப்புப்பா, நீ ரொம்ப பாவத்தை சேர்க்கிற, இந்த பாவத்திலேருந்து மீண்டு வர முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவ, அதனால உனக்கு நான் வந்து இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ராமநாமத்தை உபதேசம் பண்ணுவார். உபதேசம் பண்ணி இதை நீ சொல்லுப்பா, உன்னோட பாவங்கள் போகிறது இல்லாமல் நீ வந்து நினச்சி பார்க்க முடியாத விஷயங்கள் உனக்கு நடக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரே அப்படிங்கிறதுக்காக அவர் முன்னாடி மானசீகமாக ஒரே ஒரு முறை அந்த மந்திரத்தை சொல்லுவான். அவ்வளோதான். அவன் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை சொல்லவே மாட்டான். அவனோட வயதான காலம் முடிஞ்சு அவனோட வாழ்க்கை முடிஞ்சு மேலுலகம்னு சொல்லக்கூடிய யமலோகம் போனவுடனே இவனோட கணக்கை பார்த்துக்கிட்டு இருப்பார். பார்க்கும்போது சித்திரகுப்தன்ட்ட சொல்லி இவன் என்னெல்லாம் பாவம் பண்ணியிருக்கான்னு சொல்லியா அப்படின்னதும் பாவத்தெல்லாம் சொல்லுவார் அவர். புண்ணியம் ஏதாவது பண்ணியிருக்கானா அப்படின்னதும் ஒரே ஒரு முறை ராமநாமம் சொல்லியிருக்கிறான் அப்படின்னதும், சரி ஒரு தடவை ராமநாமம் சொல்லியிருக்க, இவ்வளோ பாவம் பண்ணியிருக்க, பாவத்துக்கு தண்டனை கொடுக்க போகிறோம், சரி புண்ணியம் ஒன்று பண்ணியிருக்க இல்லையா, இதுக்கு வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டதும் அந்த முனிவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ராமநாமத்தை உபதேசம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை எப்பவுமே விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது இதுக்கு விலை என்னன்றதை நீ ஃபிக்ஸ் பண்ணாத, அதை யார் வந்து சொல்கிறாங்களோ அவங்களே வந்து அதுக்கான நல்ல விலையை, அதாவது அதுக்கான தகுதியான விஷயத்தை அவங்களே கொடுக்கட்டும்னு சொல்லியிருப்பார். இப்போ இதே விஷயத்த இவன் சொல்லுவான் யமதர்மராஜாட்ட, அதுக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரிலங்க, அதனால அதுக்கான மதிப்பை போட்டு நீங்களே அதுக்கான ஒரு நல்ல பலனை எனக்கு கொடுங்க அப்படின்னதும் இவருக்கு தெரியாது. இப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, சரி நமக்கு தெரியல, பேசாம இந்திரன் எடுத்துகிட்டு போய்டு அந்த விஷயத்த என்னதும் இப்போ இவன் ஒரு கண்டிஷன் போடுவான். என்னன்னா, நான் இந்திரலோகம் வர்றேன், ஆனால் நீங்கள் என்னை பல்லக்கில் தூக்கணும். யாரு? யமலோகத்துக்கு தலைவனான யமதர்மராஜா அவனை பல்லக்கில் தூக்கணும்னு சொல்கிறான். சரி ஒருவேளை ராமநாமம் அந்த அளவுக்கு சதி தான் போல இருக்கு, ஒரே ஒரு முறை சொல்லியிருந்தா கூட அதுக்கான பலனான இவன் கேட்குறான், சரி வேற வழி இல்லாமல் இவர் தூக்குவார். இப்போ இந்திரன்ட்ட போனால் இந்திரனுக்கும் தெரியாது, அதே கண்டிஷன், இந்திரனும் பல்லக்க தூக்குற மாதிரி ஆகிடும். பிரம்மதேவன்ட்ட போவாங்க, பிரம்மதேவனுக்கும் அதே கண்டிஷன், அவருக்கும் தெரியாது, அவரும் பல்லக்க தூக்குவாங்க. அதாவது மூணு லோகத்துக்கு தலைவனான இந்திரலோகத்துக்கு தலைவன் இந்திரன், யமலோகத்துக்கு தலைவன் யமதர்மராஜா, பிரம்மதேவ தலைவன் வந்து பிரம்மா, இவங்க மூணு பேரும் பல்லக்க தூக்கிக்கிட்டு நேராக வைகுண்டம் பெருமாள்கிட்டே வந்துருவாங்க. வேற வழி இல்லாமல் அவர்கிட்ட தானே கேட்டாகணும். இப்போ அவர் வந்து வைகுண்டத்தில் சயனத்தில் படுத்திருப்பார் இல்லையா, பாம்பு மேலே படுத்திருப்பார். அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் இறங்கி வந்து என்ன விஷயம், எத்தனை பேர் வந்திருக்கீங்க என்னதும், இந்த மாதிரி ஒரு மானிட ஆன்மா வந்து ஒரு முறை ராமநாமம் சொல்லியிருக்கு, அதுக்கு என்ன பலன் கொடுக்குறதுன்னு எங்களுக்கு தெரியல, அதுக்கான பலன் நீங்கள் தான் சொல்லணுன்னதும் அப்போ சிரிச்சுக்கிட்டே பெருமாள் சொன்னாராம், ஒரு சாதாரண மானிட ஆன்மாவை நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு வரீங்கன்னா இதுலேருந்து தெரிய வேணாமா அந்த உன்னதமான ராமநாமத்துக்கான பலன் என்னன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விலைமதிப்பு என்ன அப்படின்னா, என்னால் கொடுக்க முடிஞ்சது அவனை வந்து முக்தி கொடுக்கலாம் அந்த ஆன்மாவுக்குன்னு சொல்லி தன்னோட ஐக்கியமாக்கிக்கிட்டாராம். அதாவது ஒரு முறை மானசீகமாக ராமநாமம் சொன்னால் கூட பெருமாள் வந்து நமக்கு வைகுண்டத்தில் பதவி கொடுக்கறது இல்லாமல் முக்தியும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த சம்பவம் வரும். அது போல் நீங்கள் நாளைக்கு வந்து ராமநாமம் சொன்னால் சித்திரகுப்தன் என்ன மாதிரியான விஷயம் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னா, எப்பவுமே பாவம் செய்யாத புண்ணியம் செய்யக்கூடிய மனநிலை. அதாவது இந்த மனசு சரியாக இருந்தால் நம்ம எல்லாத்தையும் சரியாக செய்வோம். இதுக்கு மனோகாரகனான சந்திரனை தான் சொல்லுவாங்க. சந்திரன்னா பொதுவாக நம்ம வந்து நிலவை தான் நம்ம சந்திரன் குறிப்பிடுறோம். அதே மாதிரி மதினாலும் நம்ம வந்து சந்திரனை குறிப்பிடுவோம். நம்ம வந்து மனநிலை சரியில்லாததுக்கு காரணமும் நமக்கு ஜாதகப்படி பார்த்தா சந்திரனை சொல்லுவாங்க, உடல் ரீதியாக பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து சந்திரனை தான் சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னா, ஒரு மனுஷன் குழப்பம் இல்லாத இருக்கிறப்ப, தெளிவான மனநிலை இருக்கிறப்ப அத்தனை விஷயங்களையும் சாதிச்சிட முடியும். இதே குழப்பமான, அதை தான் சொல்லுவாங்க, பதறிய காரியம் சிதறும், அவசரத்தில் அண்டாக்குள்ளே கை விட்டா கூட போகாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பதட்டத்தை குறிக்குது. இந்த பதட்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திரன். இதை தான் நம்ம சரி பண்ணிக்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்து சில வழிமுறைகளை வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, எந்த கோயிலுக்கு நீங்கள் போனாலும் உங்களோட பேரையும் உங்களோட நட்சத்திரத்தையும் சொல்லுவீங்க. இந்த நட்சத்திரத்தின் மூலமாக நம்மளோட சந்திரனை பலப்படுத்திக்கிறது. இதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. நானே நிறைய முறையில் சொல்லியிருக்கேன். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மரம் இருக்கும். இப்போ பூச நட்சத்திரம்னா என்னோட நட்சத்திரத்துக்கான மரம் பார்த்தீங்கன்னா அரச மரம். நான் அரச மரத்தை என்னோட ரெண்டு கையால் தொட்டு கும்பிட்டு வணங்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அந்த மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகள், அதாவது காந்த சக்தி அதிகமாக இருக்கும். அது என் உடலில் பாயிறப்ப என்னோட சக்கரங்கள் சொல்கிற அந்த சக்கரங்களில் ஏதாவது ஒன்று சரியில்லைனாலும், இந்த ஏதாவது ஒன்று சரியில்லை அப்படின்னா தான் நம்மளோட மனசு குழப்பத்தில் இருக்கும். சரிப்படுத்தி என்னை வந்து நேர்வழிப்படுத்தக்கூடிய சக்தி வந்து அரச மரத்துக்கு இருக்குது. அதாவது நான் பூச நட்சத்திரங்கிறதுக்காக அதை சொன்னேன். ஒரு ஒரு மரத்துக்கும் இப்படி இருக்குது. இது மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. இப்போ இந்த சந்திரன் சரியாக இருக்கிறதுக்கு நான் ஒரு சம்பவத்தையும் சொல்கிறேன். அதாவது மகாபாரதம் உங்களுக்கு தெரியும். கிருஷ்ணரோட ஜாதகத்தை நீங்கள் வேணால் கூகுளில் போய் போட்டு பாருங்கள். கிருஷ்ணர் வந்து ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம், அதாவது சந்திரன் உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம், அதில் தான் பிறந்திருப்பார். கடகராசி பூச நட்சத்திரம் வந்து சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய நட்சத்திரம். அப்படி பிறந்த அந்த கிருஷ்ண பரமாத்மா தன்னோட அறிவை மட்டும்தான் எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவார். எங்கேயுமே ஆயுதம் பயன்படுத்தியிருக்க மாட்டார். ஒரு சில இடங்களை தவிர, அது வந்து தவிர்க்க முடியாத சில விஷயங்களை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் தன்னுடைய அறிவை மட்டுமே பயன்படுத்தி பாண்டவர்களுக்கு உதவி பண்ணுறது மட்டும் இல்லாமல் தான் அழிக்க நினைச்ச அத்தனை விஷயங்களையும் தான் நினைச்ச அத்தனை விஷயங்களையும் வெற்றியாக முடிச்சிருப்பார். ஒரு உதாரண சம்பவம் சொல்கிறேன். இவர் பஞ்ச பாண்டவர்களுக்காக தூது போகிறதுன்னு முடிவாயிடும். இப்போ தூது போய் அவங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார்னா, விதுரரோட குடிசையில் போய் தங்கிடுவார். தங்கி அன்னைக்கு விதுரருக்கு வந்து கிருஷ்ணன்னா உயிர், அப்படி ஒரு பக்தி. ரொம்ப டீட்டெயில் வேணாம், கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கட்டும் இந்த கதையை, வேணா இன்னொரு நாள் ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். விதுரருக்கு கிருஷ்ணன் மேலே பக்திங்கிறதுனால ஒரு அன்பு உபசரிப்பு, அதை ஏற்றுப்பார். மறுநாள் அரசபை கூடும். இப்போ கிருஷ்ணன் வருவார். கிருஷ்ணர் வந்தவொடனே கிருஷ்ணன் சொல்லுவார், அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை வேண்டாம், நீங்கள் வந்து பெரியப்பா பசங்க அவங்க சித்தப்பா பசங்க, சண்டை வேணாம், சமாதானமாக போயிடணும் அப்படின்னு வந்து துரியோதனை ஒத்துக்க மாட்டான். அப்போ இவர் சொல்லுவார், இவர் சைடில் இருக்கிற நியாயத்தை சொல்லுவார். அவங்களுக்கு சேர வேண்டிய பாதி பங்கை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அஞ்சு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஊருன்னு அஞ்சு ஊரியாவது கொடு, ஆட்சி பண்ணிட்டு போட்டுனதும் முடியாதும்பா. சரி, அஞ்சு பேருக்கு அஞ்சு ஊர் வேணாம், ஆளுக்கு அஞ்சு வீடாவது கொடு, அந்த அஞ்சு வீட்டையாவது தனித்தனியாக இருந்துட்டு போட்டோம், அப்படியாவது ஒன்று கொடுனதும் அதுக்கு துரியோதனன் சொல்லுவான், ஊசி முனை, அதாவது ஊசியோட முனை இருக்குல்ல, அந்த அளவுக்கு இடம் கூட தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ கிருஷ்ணன் சொல்லுவார், போர் வேணாம், போர்னு வந்துட்டா யாருக்கு வேணா என்ன வேணா நடக்கலாம், நிறைய அழிவு வரும், இதெல்லாம் தேவையில்லாதது, பேசாமல் சமாதானமாக போயிடுவோமே அப்படின்னு சொல்லும்போது இவன் ஒத்துக்க மாட்டான். அப்போ விதுரர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, விதுரர் எஞ்சி தன் தரப்பு நியாயத்தை சொல்லுவார். வேணாம், கிருஷ்ண பரமாத்மா சொல்றது சரிதான், போர் வந்து யாருக்கு வேணால் எந்த முடிவு வேணால் தரலாம், அதனால் வேணாம் அதை வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் இப்போ என்ன சொல்லிடுவான் துரியோதனன்னா, நீ வந்து உடனிருந்தே கொள்கிற வியாதி மாதிரி எங்கள் கூடயே இருந்துட்டு எங்களுக்கு வந்து எதிராக பேசக்கூடிய ஒரு துரோகின்றுவான். இவருக்கு கோபம் வந்துடும். அப்போ கிருஷ்ணன் சொல்லுவார், பாருங்க கரெக்டாக கிருஷ்ணன் அந்த இடத்துல ரொம்ப அழகாக நுட்பமாக தன்னோட அறிவை பயன்படுத்துவார். நிறைய இடத்துல, அந்த இடத்துலன்னு சொல்லக்கூடாது, நிறைய இடத்துல அழகாக பண்ணி எங்கே ட்ரிகர் பண்ணுமோ அந்த இடத்த ட்ரிகர் பண்ணி விட்டுருவார். என்ன சொல்லுவார்னா, துரியோதனா அவசரப்பட்டு பேசாதப்பா, என் மேலே இருக்க கோவத்தை அவர் மேலே கக்காத, நீ வந்து அவர்கிட்ட சமாதானமாக போ, ஏன்னா அவர் கையில் வச்சிருக்கிற வில் வந்து இந்த உலகத்தையே வெல்லக்கூடியது அப்படின்னதும் அப்போ வந்து விதுரர் வந்து கொஞ்சம் கீழ்த்தரமான வார்த்தைகள்லாம் பேசிடுவான் துரியோதனன். அப்போ விதுரர் கோவம் வந்துடும். சரியான ஞாபகத்தில் சரியான நேரத்தில் ஞாபகப்படுத்தின கிருஷ்ணா, இந்த மாதிரி பாவிக்கெல்லாம் என்னோட வில் பயன்படக்கூடாது, என் வில் உலகத்தையே வெல்லும், இருந்தாலும் இந்த பாவிக்கு பயன்படக்கூடாதுன்னு சொல்லி கோவத்தில் உடச்சி போட்டு போயிடுவார். சரியா விதுரரோட தன்மானத்தை தூண்டி விட்டு அந்த வில்லை உடைக்க வச்சிருப்பார். ஏன் உடைக்க வச்சிருப்பார் அப்படின்னா, விதுரர் போர்க்களத்தில் தர்ம நெறி மீறாதவர். அவர் வந்து போர்க்களத்துக்கு வந்தார் அப்படின்னா அவர் ஜெயிக்கிறதுக்கு இவர்கிட்ட எந்த ஒரு இதுவுமே இருக்காது, திட்டம் இருக்காது. அதனால இதை வந்து பயன்படுத்தியிருப்பார். ரெண்டாவது, அங்கதான் துரியோதனை வந்து ஒத்துக்க மாட்டானே, எப்படியும் சண்டைன்னு வரப்போகுது, சரி முடிஞ்ச வரைக்கும் இந்த பக்கத்தில் வீக் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சைடு எல்லாத்தையும் வீக் ஆக்கிறதுக்காக அவங்கள வீக் ஆக்குறது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் பண்ணுவார். என்ன அப்படின்னா, சரி போர்னு வந்துருச்சு, யார் உங்களுக்கு வந்து தலைமை ஏற்றுக்க போறா அப்படின்னதும் அப்பா சொல்லுவார், இருக்கவே இருக்கார் பீஷ்மர், அவரை வந்து தலைமை தலைமை ஏற்றுக்க சொல்லுங்க, அதாவது சேனாதிபதியாக படையை நடத்த சொல்லுங்கன்னு சொல்லி இவரே ஒரு ஆலோசனை சொல்ற மாதிரி சொல்லி கர்ணன்ற அந்த கேரக்டர் டம்மி பண்ணிடுவார். கரெக்டாக கர்ணன் ஃபர்ஸ்டே போர்க்களத்துக்கு வந்தான்னா சேதாரம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் பீஷ்மருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை பயன்படுத்தி பீஷ்மரை வந்து கட்டுப்படுத்திடலாம் அப்படிங்கிறத இவர் மனசுல நினச்சிக்கிட்டு அந்த பக்கத்துலேயும் ஒரு விஷயத்தை தூண்டி விட்டுருவார். அதாவது பீஷ்மருக்கும் கர்ணனுக்கும் ஒரு கிளாஷ், ஒரு சண்டையை கொண்டு வர மாதிரி கொண்டு வந்து அது மூலமா பீஷ்மர் இருக்கிற வரைக்கும் கர்ணனை போர்க்களத்துக்குள்ள வர விடாம பார்த்துப்பார். இந்த மாதிரி அந்த ஒரு இன்சிடென்ட்லேயே நிறைய விஷயத்தை பண்ணிட்டு வந்துருவார். இது மட்டும் இல்லை, இதை உதாரணத்துக்கு சொல்றேன். ஏன் அப்படின்னா நம்மளோட அறிவு சரியா இருந்தது அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா மாதிரி எதை செய்யணுமோ அதை சரியா செஞ்சு சரியான விஷயத்தை அடையலாம். கிருஷ்ண பரமாத்மா இத்தனை விஷயமும் செஞ்சது தர்மத்தை நிலைநாட்டதான தவிர வேற எந்த ஒரு கெட்ட நோக்கத்துக்காகவும் அவர் பண்ணியிருக்க மாட்டார். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ அவர் செஞ்சாருன்னா நம்மளும் அந்த மாதிரிலாம் செய்யலாமான்ற மாதிரி கேட்டுறாதீங்க. இப்போ நான் வந்து ரெண்டு விஷயம் சொன்னேன் இல்லையா. முதல்ல வந்து ராமநாமம் வந்து நீங்கள் எழுதணும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவதாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே, அதாவது நமக்கு நிலவு தெரியக்கூடிய அந்த காலம் ஆறு மணியாக இருக்கலாம் இல்லை ஆறரையாக இருக்கலாம், அந்த சமயம் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அந்த சமயத்தில் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே நிலவு ஒளி உங்கள் மேலே படுற மாதிரி, நீங்கள் மாடி வீடாக இருந்தால் மொட்டை மாடியில், இல்லை வந்து ஓட்டு வீடோ கூரை வீடோ இருந்தால் வீட்டுக்கு வெளியில் இருந்து குடும்பமாக ஒன்றா உட்காந்து ராமநாமம் சொல்கிறதோ இல்லை ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறதோ இல்லை கடவுள் வழிபாடு பண்ணுறதோ இல்லை சாப்பாடு சாப்பிட்றதையோ வழக்கமாக வச்சுக்கிங்க. இருக்கக்கூடிய அந்த நிலவு ஒளி உங்கள் மேலே படுறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இதனால நம்மளோட நம்ம உடலில் இருக்கக்கூடிய சக்கரத்தில் ஒரு சக்கரம் வந்து சந்திரனை அடிப்படையாக கொண்டு இயங்குறதா சொல்லுவாங்க. அந்த சக்கரத்துக்கு முழு சக்தி கிடைக்கும். அப்படி கிடைச்சிது அப்படின்னா நமக்கு குழப்பம் இல்லாத தீர்க்கவே முடியாத பல பிரச்சனைகளை நம்மளாலே தீர்த்துக்க முடியும். இது மட்டும்தானா அப்படின்னா இது வந்து ஒரு உடல் ரீதியான காரணம், ஆன்மீக ரீதியான காரணம். நம்ம சந்திரனை தொடர்ந்து வழிபாடு பண்ணும்போதோ இல்லை சந்திரனோட ஒளியை நம்ம கிரகிக்கும் போதோ தோஷம், நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகுது, புண்ணியம் வந்து நமக்கு சேருது. இப்போ நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் மனசறிஞ்சு ஒரு முறை எழுதுறதாலேயோ நிலவு ஒளியை வாங்கிக்கிறதுக்காகவோ உங்களுக்கு எந்த செலவுமே ஆக போகிறதில்ல. மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த நோட்டு வாங்குறதும் பேனா வாங்குறதும் தான் உங்களுக்கு செலவு. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத நிறைய விஷயங்கள் நடக்கும். நான் வந்து இன்னும் ஒரு நாள் வந்து எனக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் இதை செஞ்சதால் எனக்கு என்ன கிடைச்சிது அப்படிங்கிறத ஒரு பெரிய பதிவாக கொடுக்குறேன். ஏன்னா அது கொஞ்சம் பெருசாக இருக்கும் விஷயம். நான் இதை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னு நினச்சேன், இதுவே கொஞ்சம் பெரிய பதிவாயிடுச்சு. நான் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்கிட்ட வந்து டெய்லியுமே வீடியோ போடுங்க, ஏதாச்சும் ஒரு ஆன்மீக கதையாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. நான் வேணா ஒன்று பண்ணுறேன், நம்மளோட இன்னொரு சேனல் இருந்தது இல்லையா, பெரியவா அருள் அப்படின்னு சொல்லி, அந்த சேனலில் வேணும்னா நான் வந்து மகாபாரத கதைகள், நமக்கு வந்து நம்பிக்கையை தரக்கூடிய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சில கதைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கதைகளை வேணால் முடிஞ்சால் நான் வந்து பதிவு பண்ணி கொடுக்குறேன். எல்லா நேரத்துலையும் பதிவு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதே மாதிரி நான் வந்து இந்த சேனலில் முழுக்க முழுக்க பெரியவா சொன்ன மந்திரங்கள், வழிபாடுகள், நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய சில விஷயங்களை தொடர்ந்து பதிவு பண்ணுறதால இதில் வந்து கதையை மட்டும் கொடுக்கறதுக்கு எனக்கு ஏதோ விருப்பம் இல்லை, அதனால் இப்படி சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், வேணும் வேணான்றதை உங்களோட அந்த தனிப்பட்ட கருத்து என்னங்கிறத நீங்கள் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி நான் முடிஞ்சால் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஒரு நோட்டு சிவப்பு மை பேனா வாங்கி நாளைக்கு ஸ்ரீராம ஜெயம் பூஜை அறையில் வச்சு எழுதணும். ரெண்டாவது, நிலவு ஒளியில் உங்கள் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் மாலை நேரத்தில் உட்காந்து நிலவு ஒளி உங்கள் மேலே படுற அளவுக்கு எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் இருங்க. இது ரெண்டு விஷயமும் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.